Saregamapa Season 5 இருக்கு இல்லையா, அதனோட டாப் 5 லிஸ்ட்ல இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வாரமே பெருசா எதிர்பார்ப்பு இருக்கு. 13 பேர் இருந்தாங்க, 10 பேரா மாறிட்டு இருக்காங்க. எலிமினேட் ஆயிட்டு ஒவ்வொருத்தரும் போயிட்டு இருக்கும்போது நமக்கு பிடிச்சவங்க எலிமினேட் ஆயிடக்கூடாதுன்னும், சிலர் இங்க உள்ள இருக்காங்க ஆனா அவங்க எலிமினேட் ஆயிட்டாங்களேன்னு வருத்தமாவும் மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு கோல்டன் ஷவர்லாம் கொடுக்கலன்னா கோவத்துல மக்கள் இங்க சோசியல் மீடியால கம்பு சுத்தி சண்டைலாம் போடுற லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி நம்ம வீட்டோடையும் இமோஷன்ஸோடையும் கனெக்ட் ஆயிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த டாப் 5ல வந்துட்டு யாராவது இருக்கட்டும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஒவ்வொருத்தருடைய பெயர் அடிபடும் இல்லையா? அந்த வகையில 5 பேரை யோசிச்சு நிறைய பேர் இந்த கருத்து கணிப்பெல்லாம் வச்சு சொல்ற மாதிரி ஒரு 5 பேரை சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அன்பிரடிக்டபிளா மாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா அதுல முதலாவதா இருக்க போறவங்க டாப் 5ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றவங்க சபேசன். இவருடைய பெர்ஃபார்மன்ஸும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸும் எப்பவுமே கொடுக்கக்கூடிய ஒன்னாதான் இருந்துட்டு இருக்கு. திறமையான பையன், அதையும் தாண்டி தன்னுடைய பாடல்கள்ல வெரைட்டியை கொடுக்குறாரு அப்படின்ட்டுனும். அடுத்தது சுஷாந்திகா, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் செம்மையா இருந்துட்டே இருக்கு, ஜொலிக்கிற மாதிரி இருக்கு, செம்மையா அந்த பொண்ணுக்கு ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பட்டியல்ல அடுத்து பாத்தீங்கன்னா பவித்ரா அவர்களை சொல்றாங்க. எவ்வளவுதான் கஷ்டமான சூழ்நிலை, கஷ்டமான பின்னணியினாலும் திறமை மூலமா தான் வெளியில வரணும்னு யோசிக்கிற ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தைய பாத்துக்கிறாங்க, தன்னுடைய கணவருடைய பேஷனை நிறைவேற்றணும்னு ஆசைப்படுறாங்கன்றனால பவித்ராவை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது செந்தமிழன். இந்த பையனை பத்தி சொல்லணும்னா தன்னுடைய பின்புலம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், குடும்பத்தை பக்கத்துல இருந்தே பாத்துக்கணும். எனக்கு ஒரு பேஷன் இருக்கு, நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்ச ஸ்டூடெண்ட்னாலும் மெக்கானிக்கா இருந்தாலும் என் அம்மா அப்பாவை பார்த்துட்டு இருக்கேன், அந்த டைம்ல நான் பொழுது போலன்னு பாட்டு பாடுறேன், எனக்கு இந்த மேடை ஒண்ணு மட்டும் இல்லை அப்படின்ட்டுன்னு. கலர்ஸா இருக்கட்டும், நிறைய ஷோஸ்ல கலந்துகிட்டு டாப் 5ல போக முடியாம தவிக்கிற ஒரு பையன். இவருடைய திறமைக்கு இவர் ஜெயிப்பாரா அப்படின்ற கேள்விக்கு பதில் இல்லை. ஆனா டாப் 5ல போறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி கடைசியா இனியா அவர்களை சொல்றாங்க. இனியாவை பொறுத்த வரைக்கும் அதை அடிக்கடி சொல்ற மாதிரிதான், எறுமுகம் இறங்கு முகம்னு மாறிக்கிட்டே இருக்கும், ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. பட் பெஸ்டா கொடுத்தாங்கன்னா அவங்க தட்டி தூக்கிடுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் டாப் 5ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வந்தா நல்லா இருக்குன்ற மாதிரி மக்கள் மத்தியில ஒரு டாக் இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.